ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக Sudha Kongara அவர்கள் வந்து ப்ரெஸ்ஸை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து ஜனநாயகன் படத்தை கூட தான் வந்து பராசக்தி மூவி வந்து மோதுதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நாங்கள் அப்படி எதுவுமே சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ எப்போ தான் பராசக்தி மூவி வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நான் மட்டுமே சொல்ல முடியாது. ஸோ ப்ரொடக்ஷன் டீமோட உட்காந்து ப்ரொடியூசர் கூட உட்காந்து தான் டிஸ்கஸ் பண்ணி தான் இதை சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்போ.
ஷூட்டிங்கை வந்து எவ்வளோ முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பராசக்தி படத்துக்கு கேட்டிருக்காங்க. ஸோ பராசக்தி படத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபார்ட்டி டேஸ் ஷூட் தான் இருக்குது. அதுவும் சிவகார்த்திகேயன் அவர்கள் தான் வந்து இருக்குது. ஸோ அவர் வந்து இப்போ வந்து மதராசி படம் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதை முடிச்சுட்டு வந்ததான் வந்து இங்கே வந்து அவர் வந்து முடிச்சிட்டாரு அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து ஷூட் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களுக்கு வந்து இடி ரைடு வந்தது. அதனால வந்து ஷூட்டிங் ஏதாவது இஷ்யூ இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க வந்து அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஸோ ஷூட்டிங் வந்து ஆக்சுவலாக வந்து ஜூனில் தான் பிளான் பண்ணியிருந்தோம், அதுபடி தான் போயிட்டுருக்கு. ஸ்ரீலங்காவில் வந்து மதராசி ஷூட்டிங்கில் வந்து அவர் இருக்கிறாரு. ஸோ அதை முடிச்சுட்டு இங்கே வந்துட்டார் அப்படின்னா ரெகுலரான ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்னபடி பார்த்தீங்க அப்படின்னா உண்மை தான். ஏன்னா எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, அது வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுது, ஸோ அஃபிஷியலாக எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்து பராசக்தி பற்றி வரவே இல்லை. ஆனால் என்ன ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா ப்ரொடியூசர் ஆகாஷ் பா பாஸ்கரன் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டது தான் ப்ராப்ளமாக ஆச்சு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக ஜனநாயகன் படம் ரிலீஸ் டேட் அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ண அன்றைக்கி தான் அவர் வந்து அந்த ட்வீட் போட்டார். ஸோ அதுதான் வந்து கொஞ்சம் இஷ்யூவாக க்ரியேட் பண்ணுச்சு. ஸோ இவங்க சொன்ன மாதிரியே அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் இடி ரைடு நடந்தாலுமே ஷூட்டிங்க்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ ஜூன் மாதம் ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்களோட ப்ராக்ரஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எது எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஸோ ஆனால் அவங்க வந்து ஜனநாயகன் கூட கிளாஷ் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு நாங்கள் அப்படி எதுவுமே சொல்லலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கிளாஷஸ் வந்து இருக்குமா இல்லையா அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் வந்து அவங்க கொடுக்கல அப்படிங்கிறத தெளிவாகவே படுத்தியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி அமையுதுங்கிறது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.